அதாவது கேரளாக்காரனுங்க, கேரளா மக்கள் இந்த பக்கம் இது அப்படியே வருவாங்க. நானும் கேரளால எல்லாம் போவேன் சில டைமில்.
ஆ.
அப்போ சொல்லுவாங்க அந்த மக்கள், அண்ணே அவங்க பேசுறது நம்மளை தமிழர்கிட்ட அண்ணன் அண்ணன் அண்ணன்னு தான் பேசுவாங்க.
ம்.
அண்ணே அதாவது உங்க தமிழ் மக்கள் சர்வசாதாரணமாக ஒரு நடிகர்கள்லாம் ஓட்டு போடுறாங்களே, என்ன அநியாயமா இருக்குது?
ம்.
அதாவது மண்டையில ஏதாவது மூளையே கிடையாது அவங்களுக்கு அப்படின்னு சொல்லி சொல்லுவாங்க.
ம். ம்.
கேட்பாங்க என்ன. ஏன்னா இங்க கூட எங்க கேரளாவில் நிறைய பெரிய பெரிய நடிகர்கள்லாம் இருக்கிறாங்க.
ம். ம்.
ஆனா
இப்ப சமீபத்துல வாத்தின்னு ஒரு படம் வந்தது தெரியுமா? பாத்தீங்களா? தனுஷ் நடிச்சதை பாருங்க. அதை தமிழ்நாட்டை பொறுத்த வரைக்கும் எஜுகேஷன் is பிசினஸ்ன்றதை அப்படியே எடுத்து காட்டியிருக்கான். இன்னைக்கு பிரைவேட் ஸ்கூல்லஸ் எப்படி சம்பாதிக்கிறாங்க, இதனால என்ன பாதிப்பு, என்ன ஏதுன்னு எல்லாம். ஆனா அந்த படம் வந்து 10 நாள் கூட ஓடல. ஆனா இப்ப வந்தது தளபதி நடிச்ச படம், தேங்காய் கற்பூரத்தோட கொண்டாடுறாங்க. அதுல என்ன இருக்கு சொல்லுங்க? நான் வந்து அரசியல்வாதிகளை குறை சொல்லலைங்க. நான் தான் முதல்ல ஆரம்பத்திலேருந்தே சொல்றேன், முதல் குற்றவாளிகள் பொதுமக்கள் தான். பொதுமக்கள் அரசியல்வாதிகிட்ட என்னைக்கு கை நீட்டுறதை விடுறாங்களோ அன்னைக்கு தான் ஒரு தமிழ்நாட்டுல ஒரு சிறந்த அரசியல் வரும். இவங்க வந்து ஆரம்பத்துல இவங்க ஓட்டுக்கு காசு வாங்குறது, இலவசங்களை வாங்குறது, அவங்ககிட்ட இந்த உதவி இதை செய்ய அதை செய்யு போய் நிக்கிறது. ஒரு சாதாரண ஒரு கிரிக்கெட் மேட்ச் கூட அவங்ககிட்ட போய் அந்த ஏரியா கவுன்சிலர்கிட்ட போய் நிக்கிறது, பால் வாங்கணும், பேட் வாங்கணும், ஸ்டெம்ப் வாங்கணும், எங்களுக்கு உதவி பண்ணுங்கன்னு. அதை அவன் வந்து ஒரு ப்ளஸ் பாயிண்டா எடுத்துக்கிறான். அந்த கிரவுண்ட்ல கூட அன்னைக்கு மேட்ச் நடக்கும்போது பாத்தீங்கன்னா அவன் கட்சி கொடி தான் சுத்தி நிற்கும். விளம்பரம் இப்படியெல்லாம் பண்ணி அன்னைக்கு காமராஜர் அரசியல் பண்ணாரு. விளம்பரத்துக்காகத்தான் இவங்க எல்லா இதுவும் செஞ்சுக்கிட்டு இருக்கிறது இன்னைக்கு பொலிட்டீஷியன்.